ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வீடியோவில் வியூஸ் போகலை அப்படின்னா இந்த வீடியோ அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகே, வியூஸ் போகணும் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு விஷயம் தம்ப்நெயில் பர்ஃபெக்டாக இருக்கணும். தம்ப்நெயில் பர்ஃபெக்டாக இருந்துச்சு, அட்ராக்ஷனாக இருந்துச்சு, ஐ கேச்சிங்காக இருந்துச்சு, கிளிக் பைட்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் வந்து ஒரு வீடியோவை கிளிக் பண்ணி பார்ப்பாங்க, வியூஸ் போகும். ஸோ உங்களுக்கு தம்ப்நெயில் எந்த கலருக்கு எந்த கலரை கொடுக்குறது, எப்படி தம்ப்நெயில் ரெடி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னா ஒரு சின்ன ட்ரிக்கு சொல்கிறேன், நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ போயிட்டு இருக்க வியூஸை விட இன்னும் நிறைய வியூஸ் போகும். உங்கள் தம்ப்நெயிலும் கிளிக் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பேக்ரவுண்டு ஒரு கலர் இருக்குது, டெக்ஸ்ட் ஒரு கலரில் இருக்கணும், அதில் உள்ள இமேஜ் ஒரு கலரில் இருக்கணும். எந்த கலர் எப்படி வைக்கிறதுன்னு தெரியலன்னா இப்போ பாருங்கள் எப்படின்னு சொல்கிறேன். அது மாதிரி நீங்கள் மெத்தடில் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வியூஸ் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கலர் வீல் அப்படிங்கிறத டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு சர்ச் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். கலர் வீல்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதில் இமேஜஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இமேஜஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் வீல் இதில் ஷோ ஆகும். எந்த கலருக்கு எந்த கலர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இதில் உங்களுக்கு எந்த கலர் வீல் பிடிச்சிருக்கோ, எங்கே எது உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ரெட்டுக்கு எல்லோ, ஓகேங்களா, எல்லோவுக்கு ப்ளூ, அந்த மாதிரி இதில் மார்க்கெல்லாம் போட்டிருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல வியூஸ் போகும். நிறைய இமேஜஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கும். இங்கே பாருங்கள், க்ரீனுக்கு வயலட், இந்த பிங்க்குக்கு லைட் க்ரீனு, ரெட்டுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரியான கலர் யூஸ் பண்ணலாம். இங்கேயும் கலர் வீல்னு போட்டிருக்கு பாருங்கள். நிறைய ஏகப்பட்ட இமேஜ் இருக்கும். இதில் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரி, ப்ரைமரி ரெண்டுமே கொடுத்துருப்பாங்க. செகண்டரி, ப்ரைமரி இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ ரெட்டுக்கு வந்து லைட் க்ரீன், அதுலேயே மூணு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மூணு கலரில் எந்தெந்த கலர் அப்படிங்கிறதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் ஒரு கலரில் இருக்கணும். அதை பேக்ரவுண்ட் இல்லாமல் நம்ம லெட்ரு ஏதாவது டைப் பண்ணுறோம் அப்படின்னம்னா அது ஒரு கலரில், ப்ளஸ் வந்து நம்மளுடைய இமேஜ் ஒரு கலரில், ஓகேங்களா. ஏன்னா கலர் வீல் இது இதை யூஸ் பண்ணி தான் இங்கே பாருங்கள், ரெட்டு வயலட் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. Red orange, yellow orange, yellow, yellow green, red violet, இந்த மாதிரி ப்ளூ க்ரீனு, இதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காம்பினேஷன்லாம் போட்டிருக்காங்க. இது மாதிரி நீங்கள் தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.